நீங்கள் இணைந்திருப்பது ஜெஃப்னா பொடியனின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்றத்தில் சஜித் பிரேமதாசவிற்கு பகிரங்கமாக நன்றி தெரிவித்த அனுர. வரவு செலவு திட்ட விவாதத்தில் சபையில் உறங்கிய அர்ச்சுனா எம்பி. கனடாவில் இலங்கை குடும்பத்தை கொலை செய்த இளைஞன். நான் ஹிட்லர் என்றால் நீங்கள் ரஷ்யாவா? அனுரவின் கேள்வியில் மூக்குடைபட்ட கம்மன்பில. எதிர்க்கட்சிகளின் சலசலப்புக்கு மத்தியில் 4.5 மணி நேரம் உரையாற்றிய அனுர. யாழ்ப்பாண விமான நிலையத்தை மேம்படுத்த 1000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் கடன் எதிர்பார்ப்பை வெளியிட்ட அனுர. மாகாண சபை தேர்தல் பற்றி எனக்கு தீர்மானிக்க முடியாது. தேர்தல் முறைமையை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றிக் கொடுங்கள். மாகாண சபை தேர்தலுக்கு 10 பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். 2026ஆம் ஆண்டுக்கான சுதந்திர இலங்கையின் 80வது வரவு செலவு திட்டம் மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் இரண்டாவது வரவு செலவு திட்டம் இன்று வெள்ளிக்கிழமை நீதியமைச்சர் என்ற ரீதியில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஊழல் மோசடியாளர்களுடன் ஒன்றிணைய மாட்டார். அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன் என குறிப்பிட்டுள்ளார். உள்ளூராட்சி மன்ற சேவைகளை வினைத்திறனாக்க 2500 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்படும் என நிதியமைச்சரும் ஜனாதிபதியுமான அனுரகுமார திசாநாயக்க நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு மாகாணத்துக்கு எந்த நிதியும் இந்த முறை வரவு செலவு திட்டத்தில் குறிப்பிடப்பட்ட அளவாக ஒதுக்கப்படவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை நாடாளுமன்றத்தில் ஜனாதிபதி அறிவித்த போது சபையில் அர்ச்சுனா எம்பி உறக்கத்தில் இருந்த புகைப்படங்கள் தற்போது சமூக வலைத்தளத்தில் பரவி வருகின்றது. இந்த நிலையில் தனது உத்தியோகபூர்வ பேஸ்புக் தளத்தில் பதிவொன்றினை இட்டு வரவு செலவு திட்டத்தை விமர்சித்துள்ளார். அது தொடர்பில் அவர் தனது பதிவில், ஜனாதிபதியின் பேச்சு புத்தகமாக தரப்பட்டிருக்கின்றது. மேலோட்டமாக பார்த்தேன். வடமாகாணத்துக்குரிய எந்த சிறப்பு நிதியும் எங்கேயும் இல்லை என்றும் தெரிவித்துள்ளார். கடந்த முறை 5000 மில்லியன் வீதி அபிவிருத்திக்காகவும் 1500 மில்லியன் வட்டுவாகல் பாலத்திற்கு ஒதுக்கப்பட்டது. இப்படியெல்லாம் ஏமாற்றப்பட்டோம். நூலகத்துக்கு 200 மில்லியன் என்றார்கள்.
இந்த தடவை எதுவுமே இல்லை. கடந்த தடவை நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்காக ஒதுக்கப்பட்ட 9.3 மில்லியன் கூட பாவிக்கவில்லை என குறிப்பிட்டுள்ளார். வடக்குக்காக ஒதுக்கப்பட்ட 5000 மில்லியன் நிதியும் பாவிக்கப்படவும் இல்லை. திருப்பி அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். திருப்பி கிடைக்கப் போவதில்லை என்றும் விமர்சித்துள்ளார். என்னை ஹிட்லர் என்று கூறும் நீங்களெல்லாம் ரஷ்யாவா இல்லை அமெரிக்காவா என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்க்கட்சிகளிடம் கேள்வி எழுப்பியுள்ளார். 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் ஜனாதிபதியும் நிதியமைச்சருமான அனுரகுமார திசாநாயக்கவினால் சபையில் தற்போது முன்வைக்கப்பட்டு வருகின்றது. இதன்போது ஜனாதிபதி மேற்கண்டவாறு எதிர்க்கட்சிகளிடம் கேள்வி எழுப்பியுள்ளார். எதிர்வரும் 21ஆம் தேதி அனுர அரசாங்கத்துக்கு எதிராக மாபெரும் பேரணியை நடத்துவதற்கு ஒன்றிணைந்த எதிர்க்கட்சிகள் ஏற்பாடுகளை மேற்கொண்டு வருகின்றன. இதன்போது முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில உள்ளிட்டோர் தற்போதைய ஆட்சியை சர்வதிகார ஆட்சிக்கும் ஜனாதிபதி அனுரவை ஹிட்லருக்கும் ஒப்பிட்டு கருத்துக்களை வெளியிட்டு பேரணிக்கு அழைப்பு விடுக்கின்றனர். இந்த கருத்துக்களுக்கு பதிலளிக்கும் வகையில் ஜனாதிபதியின் இன்றைய கருத்து அமைந்திருந்தது. எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து எப்படியான நெருக்கடிகளை ஏற்படுத்தினாலும் எங்களது கொள்கையில் மாற்றம் இல்லை. சட்டம் அனைவருக்கும் சமமாக நடைமுறைப்படுத்தப்படும். மக்களுக்கு அநீதி ஏற்படுத்தும் செயல்பாடுகள், ஊழல் மோசடிகள் உள்ளிட்டவற்றுக்கு எதிராக நாம் தீவிரமாக செயல்படுவோம். இதற்காக எம்மை ஹிட்லர் என்று குறிப்பிட்டாலும் அது எமக்கு பிரச்சனை இல்லை என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தன்னுடைய உரையில் தெரிவித்துள்ளார். 2026ஆம் ஆண்டுக்கான சுதந்திர இலங்கையின் 80வது வரவு செலவு திட்டம் மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் இரண்டாவது வரவு செலவு திட்டம் இன்று வெள்ளிக்கிழமை நிதியமைச்சர் என்ற ரீதியில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. 4.5 மணி நேரம் 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை சபையில் சமர்ப்பித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்க்கட்சிகளிடம் வரவு செலவு திட்டத்திற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு வேண்டுகோள் விடுத்துள்ளார். வரவு செலவு திட்ட உரையில் நிறைவில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வரவு செலவு திட்டத்தை தயாரிக்க ஒத்துழைப்பு வழங்கிய அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் ஒழிப்பு மற்றும் பாதாள உலக குழுக்களுக்கு எதிரான நடவடிக்கைகளுக்கு எதிர்க்கட்சிகள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். பொருளாதார பாதிப்புக்கு மத்தியில் அனைத்து தரப்பினரையும் உள்ளடக்கிய வகையில் வரவு செலவு திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தன்னுடைய உரையில் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்க விடயமாகும். பல்கலைக்கழக மாணவர்களுக்கான மகாபொல மற்றும் மாணவர் கொடுப்பனவு ரூபாய் 2500 அதிகரிக்கப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஆசிரியர் பயிற்சி கல்லூரிகளின் மாணவர்களுக்கான மாதாந்திர உதவித்தொகை ரூபாய் 2500 அதிகரிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு ரூபாய் 5000 கல்வி உதவி வழங்க ரூபாய் 50 மில்லியன் ஒதுக்கப்படும் என்றும் இந்த குழந்தைகள் பொது கல்வியில் இணைக்கப்படுவதை ஊக்குவிக்கப்படும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
வடக்கு கிழக்கில் போரினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வீடுகள் அனுர உறுதி. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் போர் காரணமாக எந்த ஒரு வீடும் அற்ற குடும்பங்களுக்காக 2500 வீடுகளை நிர்மாணிப்பதற்கு தற்போது ஒதுக்கப்பட்டுள்ள ரூபாய் 3850 மில்லியன் ஒதுக்கீடு ரூபாய் 5000 மில்லியனாக அதிகரிக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இன்று நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட உரையின் போதே ஜனாதிபதி இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வீட்டு பிரச்சினைகளுக்கு முகம் கொடுக்கும் சகல தரப்பினர்களையும் உள்ளடக்கியதாக புதிய அணுகுமுறைக்கமைய தற்போது நிர்மாணிக்கப்பட்டு வரும் வீடுகள் அடங்கலாக 27,000 புதிய வீடுகளின் கட்டுமான பணிகளை பூர்த்தி செய்வதற்கு எதிர்பார்க்கின்றோம். குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களின் வீட்டு வசதி பிரச்சினைகளுக்கு தீர்வாக அடுத்த ஆண்டு முதல் தமக்கென்றதோர் இல்லம் அழகான வாழ்க்கை வீட்டு வசதி நிகழ்ச்சி திட்டம் கட்டங்கட்டமாக நடைமுறைப்படுத்தப்படும். நடுத்தர காலத்தில் 70,000 வீடுகளை நிர்மாணிக்க 2026இல் 10,000 வீடுகளை நிர்மாணிப்பதற்காக தற்போது ஒதுக்கப்பட்டுள்ள 7200 மில்லியனுக்கும் அதிகமாக மேலும் 3000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அப்பிள்பத்த, மாதம்பட்டிய, பெர்குசன் மாவத்தை, ஒபேசேகரபுர, ஸ்டேடியம் கம, கொலம்பகை மாவத்த மற்றும் டொரிங்டன் பிளேஸ் ஆகிய இடங்களில் வீடுகளை நிர்மாணிப்பதற்காக 15,000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. சீன அரசாங்கத்தின் உதவியுடன் மொரட்டுவை, பேலியகொட, தெமட்டகொட, மகரகம மற்றும் கொட்டாவ ஆகிய இடங்களில் சுமார் 1996 வீடுகளுக்காக ஏற்கனவே ரூபா 6500 மில்லியன் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அவ்வீடுகளுக்குள் ஊடகவியலாளர்கள் மற்றும் கலைஞர்களுக்கு வீடுகள் வழங்கப்படும். அரசாங்கத்தால் நிர்மாணிக்கப்பட்ட பழைய அடுக்குமாடி வீடமைப்பு கட்டடத் தொகுதியை புனரமைப்பதற்கு 1180 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
ஒரு நீண்டகால தமிழர்களின் அரசியல் ஆயுத போராட்டம் ஒரு இறுதி கட்டத்தை அடைந்தது முள்ளிவாய்க்காலில். நாங்கள் இந்த வலிந்து ஆயுதத்தை எமது இளைஞர்களிடம் திணித்தது இந்த அரசு. எனவே பாரிய இனப்படுகொலைகள், தமிழர் மீதான பாரிய அடக்குமுறைகளுக்கு பின்னால் தான் இந்த ஈழ விடுதலை போராட்டம் முளை கொண்டு எழுந்து ஒரு உலக வல்லரசுகளுக்கு சரியான ஒரு பாடத்தையும் எமது போராட்டத்தின் நோக்கத்தையும் வெளிப்படுத்துகின்றது. இப்ப இந்த நேரத்தில் இப்பதான் நான் பார்த்தேன், ஆளுக்காள் ஒவ்வொருத்தரும் புது புது கதைகளை சொல்லி அவர்களின் போராட்டத்தை, எமது விடுதலை புலிகளால் நடத்தப்பட்ட போராட்டத்தை கொச்சைப்படுத்தும் அறிக்கைகளை விட்டு கொண்டிருக்கிறார்கள். நான் நினைக்கிறேன், நான் ஒரு இதை பார்த்தேன், சட்டத்தரணி சுவாஸ்திகா அருளிங்கம் என்பவர் ஏதோ முஸ்லீம்கள் மீது ஒரு இன சுத்திகரிப்பு நடத்தப்பட்டதாக அவர் ஒரு அறிக்கையை விட்டிருந்தார். எனவே முஸ்லிம்கள் மீது செய்யப்பட்டது ஒரு குற்றம்தான், அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று இன்னும் ஒரு பகுதியார் சொல்ல வலிக்கிட்டிருக்கிறார்கள். இந்த காலகட்டத்தில் வன்னிக்குள்ள நான் இருந்தேன் நான் நினைக்கிறேன். இந்த நேரத்தில் இந்த முஸ்லீம் மக்கள் மீது மக்களை வெளியேற்றிய அந்த நிகழ்வு ஏன் நடைபெற்றது என்பதற்கு பாரிய ஒரு வரலாறு இருக்கு. ஒரு இனம் தன்னுடைய இனத்தில் இருப்பவன் அதை காட்டி கொடுத்தால் அதை தமது இனத்தை காட்டி கொடுத்தபடியால் அவன் துரோகி என்ற அடையாளங்கள் சொல்லி இன்றும் பல மரண தண்டனைகள் நிறைவேற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. ஈரானிய மண்ணில் ஈரான் இராணுவத்தை காட்டி கொடுத்தவர்கள் ஈரானை பொறுத்தவரை துரோகிகள் தான். அதே போல் எமது மண்ணில் தமிழர்கள் எமது ஈழ விடுதலை போராட்டத்தை காட்டி கொடுத்தால் அது துரோகிகள் என்ற ரீதியில் மரண தண்டனைகள் நிறைவேற்றப்பட்டது, நடைபெற்றது. அதை மறுப்பதற்கு இல்லை. ஆனால் அந்த நேரத்தில் இன்னும் ஒரு இனத்தை எமது போராட்டத்தை காட்டி கொடுக்கிறார்கள் என்று சொல்லி அவர்கள் மீது ஒரு மரண தண்டனைகளோ தண்டனைகளோ விதிக்கக்கூடிய நிலைமை தவறு என்ற அந்த ஒரு கோணத்தில் தான் அன்று முஸ்லீம்கள் வெளியே அனுப்பி வைக்கப்பட்டார்கள். அது இன சுத்திகரிப்பும் அல்ல, எமது ஈழ விடுதலை போராட்டத்தில் அது ஒரு அங்கமாக நடைபெற்றது. எனக்கு நன்றாக தெரியும், அந்த நேரம் முஸ்லிம் மக்கள் வெளியேற்றப்பட்ட பின் நாங்கள் இந்த முல்லைத்தீவு மாஞ்சோலை வைத்தியசாலை உருவாக்கப்பட்ட போது கூட அதற்கு எதிராக இருந்த நிலம் முழுக்க முஸ்லிம்களுக்கு சொந்தமானது. ஆனால் விடுதலை புலிகளால் அந்த மண்ணை சுவீகரித்து, அது அரச மண், அரச இது என்ன பெர்மிட் மூலம் வழங்கப்பட்ட இடங்கள், எனவே அவற்றை சுவீகரித்து அந்த வைத்தியசாலையில் கட்டியிருக்கலாம். ஆனால் அப்படி செய்யவில்லை. தமிழர்களின் மண்ணைத்தான் எடுத்து, பிரதேசங்களை எடுத்துத்தான் அந்த வைத்தியசாலை கூட கட்டப்பட்டது. எனவே இன்று கூட அங்கு முஸ்லிம்கள் திரும்ப வாழ்கிறார்கள் என்றால் அவர்களின் சொத்துக்கள், அவர்களின் மண்கள் எதுவுமே விடுதலை புலிகளால் சுவீகரிக்கப்பட்டு வேறு தேவைகளுக்கு பாவிக்கப்படவில்லை. அதேதான் நடைபெற்றது யாழ்ப்பாணத்திலும். எனவே இது ஒரு பிழையான கோணத்தில் எல்லாரும் அதை வெளிக்கொண்டு வர முயற்சிக்கிறார்கள். அது மிகவும் தவறான ஒன்று, அப்படியாக அல்ல. நான் நினைக்கிறேன் இந்த விஷயத்தில் சட்டத்தரணி சுவஸ்திகா அருளிங்கம் அவர்களுக்கு எந்த அருகதையும் இல்லை. எமது போராட்ட பின்னணியை பார்க்காமல் அதை பற்றி கதைப்பதற்கு எந்த அருகதைகளும் அல்ல. அப்படியானவர்கள் தங்களது கதைகளை நிறுத்திக் கொள்ள வேண்டும், அல்லது நாங்களும் எங்களது கருத்துக்களை ஆணித்தரமாக வைக்க வேண்டி வரும். அவர்கள் கருப்பு அக்டோபர் என்று சொல்லி ஒரு விடயத்தை முன்னெடுத்திருந்தார்கள். ஸ்ரீலங்கா முஸ்லீம் யூத் ஃபோரம் என்ற பெயர். அவர்கள் ஒரு கருத்து கூறியிருந்தார்கள், நாட்டில் இனவாதத்தையும் மத விரோதத்தையும் தூண்டுபவர்களை புறக்கணிப்போம். நல்ல விடயம், அதையே தான் நாங்களும் சொல்கின்றோம். அதாவது இனவாதத்தையும் மத விரோதத்தையும் தூண்டுபவர்களை புறக்கணிப்போம், நாங்களும் புறக்கணிப்போம். எனவே இங்கு எங்களுக்கு தேவை என்னவென்று சொல்லி சொன்னால், தமிழ் மொழி பேசும் தமிழர்கள், முஸ்லீம்கள், மலைய தமிழர்கள், நாங்கள் அனைவரும் தமிழ் பேசுபவர்கள். நாங்கள் தமிழ் மொழி பேசுபவர்கள் என்ற ரீதியில் ஒற்றுமையாக செயல்பட வேண்டிய, ஒற்றுமையாக எமது விடுதலையை, எமக்கு தேவையான உஜித்துக்களை பெற்றுக்கொள்ள நாங்கள் முயற்சிக்க வேண்டும். இங்கு இந்த இனவாதங்கள் மதவாதங்களை தூண்டி எமது தமிழ் மொழி பேசுபவர்களை மூன்றாக கூறு போட்டு வைத்திருக்கிறார்கள். இது ஏன் நடைபெறுகிறது? இப்பொழுது கூட இந்த விடயத்தை சொல்பவர்கள் இந்த மதவாதத்தை தூண்டிக்கொண்டே அதை புறக்கணிப்போம் என்று சொல்கிறார்கள். மதவாதத்தை தூண்டி அதிலே இருந்து தங்களது அரசியலை வளர்க்க முயற்சிக்கிறார்கள் என்றுதான் பார்க்கலாம். மலைய தமிழர்களாக, முஸ்லீம்களாக, தமிழர்களாக நாங்கள் மூன்று துண்டுகளாக பிரிந்து நிற்கும் பொழுது காலத்துக்கு காலம் சிங்கள தேசம் ஒவ்வொரு ஒவ்வொரு இனத்தை பிரித்து பிரித்து அடித்துக் கொண்டிருக்கின்றது, நடைபெற்றது. உங்களுக்கு தெரியும், கொழும்பில் நடந்த குண்டு வெடிப்பின் அந்த பள்ளி இது கிறிஸ்தவ மக்கள் மீதான குண்டுவெடிப்பின் பின்னர் முஸ்லீம்கள் எவ்வளவு தூரம் தாக்கப்பட்டார்கள் என்று உங்களுக்கு தெரியும். அதேபோல் இந்த ஈழ விடுதலை போராட்டம் முளை கொண்ட காலத்தில் தமிழர்கள் எவ்வளவு தூரம் தாக்கப்பட்டார்கள் என்பது எங்களுக்கு தெரியும். இதேபோல் மலைய தமிழர்கள் குடியுரிமைகள் பறித்து கலைக்கப்பட்டார்கள். இவையெல்லாம் ஏன் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை நாங்கள் சிந்தித்தால் நாங்கள் அனைவரும் தமிழர்களாக ஒன்றுபட வேண்டியவர்களாக இருக்கின்றோம். எனவே இந்த இடத்தில் ஒரு ஈழ விடுதலை போராட்டத்தை நடத்தி 30,000 போராளிகளை பலி கொடுத்து லட்சக்கணக்கான தமிழர்களை பலி கொடுத்து நிற்கும் எமது இனத்தின் மீது ஒரு இன சுத்திகரிப்பு என்ற வசனத்தை பாவிப்பதற்கு யாரும் முற்படக்கூடாது. அது மிகவும் தவறு என்பது என்னுடைய கருத்து.
தமிழரசு கட்சி நான் ஒரு கடிதம் கொடுத்திருக்கின்றேன். அந்த விடயத்தை அவர்கள் முன்னெடுத்து எனக்கான பதில் இன்னும் தரப்படவில்லை. ஆரோக்கியமான பதில் கிடைக்க வேண்டும் என்பதை நான் எதிர்பார்க்கின்றேன். அது அவர்களை பொறுத்தது. அதற்காக கடிதம் கொடுத்திருக்கின்றேன். காலில் விழ வேண்டிய தேவையில்லை. இது ஒரு தமிழரசு கட்சி என்பது ஒரு பாரிய கட்சி. இன்று பல பிரச்சனைகள் சிக்கப்பட்டு தான் நிற்கின்றது. அதிலிருந்து வெளிவர வேண்டும். நாங்களும் தமிழரசு கட்சியுடன் இணைந்து செயல்பட ஆவலாக இருக்கின்றோம்.
வடக்கு மாகாண சபை தேர்தலாக இருந்தால் தமிழ் தரப்பு ஒரு பொது முதலமைச்சர் வேட்பாளரை நிறுத்துவது தொடர்பாக கதைக்கப்படுகிறது. அப்புறம் யாரை அப்படி நிறுத்தலாம் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள்?
உண்மையாக ஆள் தெரிவு என்பது இதுவரையில் இல்லை. ஆனால் இன்று ஒரு விடயம் தெளிவாக இருக்கின்றது என்று நான் நினைக்கின்றேன். ஒரு கட்சியின் பின்னால் ஒரு நாட்டின் அரசியல் என்று செல்லும் திசை மாறி இன்று ஒரு தனிநபரின் ஆளுமையின் பின்னால் ஒரு மக்கள் திரட்சியை தான் எதிர்பார்க்கலாம். அந்த தனிநபர் எந்த கட்சியினூடாக வருகிறார் என்பதை விட அந்த நபர் சரியானவரா, அவர் வழி நடத்தும் அந்த கட்டமைப்பின் கீழ், அந்த கட்சிகளின் கீழ் தான் மக்கள் திரள்வார் என்று நான் நினைக்கிறேன். நீதிபதி இளஞ்செழியன் அவர்களை பொறுத்தவரை அவராக இதுவரையில் எங்கும் சொன்னதாக நான் அறியவில்லை. ஆனால் அவர் ஒரு நல்ல மனிதன், போராட்டத்துடன் ஒன்றி இருந்தவர். நான் வவுனியா மாவட்ட வைத்தியசாலையில் டிஎம்ஓ பொறுப்படுத்த காலத்தில் நான் நினைக்கிறேன், அந்த காலத்தில் வவுனியாவிலிருந்து மரணிக்கும் பலரது உடல்கள் போஸ்ட்மார்ட்டம் செய்வதற்காக அனுராதபுரம் அனுப்பப்படும். அனுப்பப்பட்டால் அவர்களின் பொடிகள் திரும்பி வருவதில்லை. அந்த பொடியை பார்த்து அஞ்சலி செலுத்த கூட எங்களோட மக்கள் போறதில்லை. ஏனென்றால் அங்கு போனால் அங்கு ஒரு புலி கொல்லப்பட்டிருக்கலாம், புலியை பார்க்க வந்திருக்கிறார்கள் என்ற கோணத்தில் பார்க்கப்பட்டது. அந்த விடயத்தால் நமது மக்கள் உடல்களை கூட பொறுப்பேற்காத ஒரு இக்கட்டான நிலை இருந்தது. அந்த நேரத்தில் நான் டிஎம்ஓ பொறுப்படுத்துவதற்கான காரணமும் இந்த உடல் கூட்டாய்வை நாங்கள் வவுனியாவிலேயே செய்ய வேண்டும் என்று, போஸ்ட்மார்ட்டத்தை வவுனியாவிலே செய்ய வேண்டும் என்பது. அந்த விடயத்தில் இளஞ்செழியன் நீதிபதியாக இருந்தவர், மாவட்ட நீதிபதியாக, அவரது ஒத்துழைப்பு பெரிய அளவு இந்த மக்களுக்கு கிடைத்தது. அதனால் அந்த உடல்களையாவது நாங்கள், மரணம் என்பது ஒன்று, உடல்களை பெற்றுக்கொள்ளாமல் அலங்கோலப்பட்ட நிகழ்வுகள் தடுக்கப்பட்டிருந்தது. எனவே அவர் ஒரு நல்ல மனிதன் என்பது எனக்கு தெரியும். ஆனால் அவராக இதுவரையில் எந்த ஸ்டேட்மெண்ட்டும் விடாத இடத்தை நாங்களும் அதை பற்றி கதைக்க முடியாது.
ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் 210 மில்லியன் அமெரிக்க டாலர் கடன் கூறு இந்த ஆண்டு மறுசீரமைக்கப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அடுத்த ஆண்டிற்கான பாதீட்டினை ஜனாதிபதி நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்து உரையாற்றும் போதே இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அதன்படி ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் 210 மில்லியன் அமெரிக்க டாலர் கடன் தொடர்பில் ஜனாதிபதி அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பினை வெளியிட்டுள்ளார். கனடாவில் இலங்கையைச் சேர்ந்த இளைஞன் கொலை குற்றச்சாட்டுக்களை எதிர்கொண்ட நிலையில் குற்றவாளியாக இனங்காணப்பட்டுள்ளார். இந்த நிலையில் அவருக்கு நீண்டகால சிறை தண்டனை விதிக்கப்படலாம் என கனேடிய ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. கனடாவுக்கு மாணவர் விசாவில் சென்ற 20 வயதான டி சொய்சா என்ற இலங்கை இளைஞனை குற்றவாளியாக ஒட்டா நீதிமன்றம் அறிவித்துள்ளது. கொலை வழக்கு தொடர்பான விசாரணை நேற்று நடைபெற்ற போது தனது குற்றத்தினை டி சொய்சா ஒத்துக்கொண்ட நிலையில் வழக்கு விசாரணை நிறைவுக்கு வந்துள்ளது. அடுத்து வரும் வழக்கு விசாரணையின் போது குற்றவாளிக்கான தண்டனை அறிவிக்கப்பட உள்ளது. கடந்த வருடம் ஓட்டாவில் வசித்த இலங்கை குடும்பம் ஒன்றை கத்தியால் குத்தி கொலை செய்தார். டி சொய்சா என்ற இளைஞனால் அவர்கள் கொலை செய்யப்பட்டமை உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதன்போது தாய் மற்றும் அவரின் 4 பிள்ளைகள் உட்பட 6 பேர் கொலை செய்யப்பட்டிருந்தனர். கொலை செய்யப்பட்ட குடும்பத்தினரின் வீட்டில் டி சொய்சா தங்கியிருந்த நிலையில் இந்த கொலைகளை செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Jaffna Podiyan யூடியூப் தளத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.